புலன் ஒருங்கிணைப்பு. புலன் ஒருங்கிணைப்பு என்பது ஒரு உள்ளார்ந்த நரம்பியல் செயல்முறையாகும். மேலும் இது மூளையால் சுற்றுச்சூழலிலிருந்து புலன் தூண்டுதலை ஒருங்கிணைத்து விளக்குவதை குறிக்கிறது. இதற்கு நேர்மாறாக, புலன் ஒருங்கிணைப்பு செயலிழப்பு என்பது புலன் உள்ளீடு மூளையில் சரியாக ஒருங்கிணைக்கப்படாமலோ அல்லது ஒழுங்கமைக்கப்படாமலோ வளர்ச்சி, தகவல் செயலாக்கம் மற்றும் நடத்தையில் பல்வேறு அளவிலான சிக்கல்களை உருவாக்கக்கூடிய ஒரு கோளாறு ஆகும். நரம்பியல் மற்றும் உடல் வளர்ச்சி மற்றும் நரம்புத்தசை செயல்பாடு தொடர்பான ஆய்வுகளிலிருந்து டாக்டர் ஏ ஜி நெய்ரஸ் அவர்களால் புலன் ஒருங்கிணைப்பு மற்றும் சிகிச்சையின் பொதுவான கோட்பாடு உருவாக்கப்பட்டுள்ளது. புலன் ஒருங்கிணைப்பு முதன்மையாக மூன்று அடிப்படை புலன்களில் கவனம் செலுத்துகிறது: தொட்டுணரக்கூடியது, வெஸ்டிபுலர் மற்றும் புரோபிரியோசெப்டிவ். அவற்றின் தொடர்புகள் பிறப்பதற்கு முன்பே உருவாகத் தொடங்கி, ஒரு நபர் முதிர்ச்சியடைந்து அவரது சூழலுடன் தொடர்பு கொள்ளும்போது தொடர்ந்து வளர்ச்சியடைகின்றன. வெஸ்டிபுலார் அமைப்பு என்பது உள்காதுக்குள் உள்ள கட்டமைப்புகளை குறிக்கிறது. அவை தலையின் இயக்கத்தையும் அதன் நிலைப்பாட்டில் ஏற்படும் மாற்றங்களையும் கண்டறியும். இந்த அமைப்பிற்குள் செயலிழப்பு இரண்டு வெவ்வேறு வழிகளில் வெளிப்படும். சில குழந்தைகள் வெஸ்டிபுலார் தூண்டுதலுக்கு அதிக உணர்திறன் கொண்டவர்களாக இருக்கலாம் மற்றும் சாதாரண இயக்க நடவடிக்கைகளுக்கு பயமுறுத்தும் எதிர்வினைகளைக் கொண்டிருக்கலாம். படிக்கட்டுகள் அல்லது மலைகளில் ஏறவோ அல்லது இறங்கவோ கற்றுக்கொள்வதில் அவர்களுக்கு சிரமம் இருக்கலாம். மேலும் அவர்கள் சீரற்ற அல்லது நிலையற்ற மேற்பரப்புகளில் நடக்கவோ அல்லது ஊர்ந்து செல்லவோ பயப்படலாம். வேஸ்டிபுலர் புலன் ஒருங்கிணைப்பு பயிற்சிகள்: நொண்டி, மீதிவண்டி ஓதுதல், ஊசலாடுதல், குதித்தல், நடனம், ஸ்கிப்பிங், திராம்போலைன் மீது குதித்தல், சறுக்குதல், நடைபயிற்சி, தடைப்பாதை பயிற்சிகள்.